சென்னையில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடை நடைபெ நடந்திருக்கு. அந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்தும் அதற்காக நீதிக்காக போராடிய மாணவர்களை கைது செய்த திமுக அரசை கண்டித்தும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறுகிறது. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வாயிலாக நாம் என்ன கூற வருகிறோம் என்றால், திமுக அரசினுடைய ஒரு அலட்சிய போக்கினை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நீதிக்காக போராடிய மாணவர்களை ஒரு தேசிய தேச விரோத குற்றவாளியை கைது செய்வது போன்று இருபதுக்கும் மேற்பட்ட காவல்துறையை கொண்டு வந்து நம்முடைய அலுவலகத்தில் அதிகாலை மூன்று மணி அளவில் நம்முடைய வட தமிழகத்துடைய மாநில செயலாளர் யுவராஜ் அவர்களை கைது செய்து கைது செய்திருக்கிறார்கள். இதை வந்து அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் வன்மையாக கண்டிக்கிறது. தொடர்ந்து குற்றவாளிகளை கைது செய்ய முடியாத இந்த திமுக அரசியல்வாதிகள் எங்களுடைய மாநில செயலாளர்களையும் எங்களுடைய மாணவ தலைவர்களையும் கைது செய்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து ABVP அந்த மாணவியுடைய நீதிக்காகவும் எங்களுடைய மாணவருடைய விடுதலைக்காகவும் போராடும் என்பதை இந்த பத்திரிகை சந்திப்பு வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அந்த மாணவியினுடைய நீதிக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நேற்று நேற்றைய தினம் சென்னை, மதுரை, சேலம், ஒசூர் போன்ற பகுதிகளில் வீதிகளுடைய வீதிகளில் மாணவருடைய போராட்டம் நடைபெற்றது. இந்த கையிலாகாத அரசு மாணவருடைய குரலை நசுக்குகின்ற வகையிலும் கருத்து கூற முடியாத ஒரு சூழலும் தமிழகத்தில் இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கிறது. இந்த அலட்சிய போக்கினையும் இந்த தேச விரோத திமுக ஆட்சி இந்த தமிழகத்திலிருந்து விலகும் வரையும் மாணவருடைய போராட்டம் தொடரும் என்பதை இந்த பத்திரிகை சந்திப்பு வாயிலாக நாங்கள் கூறிக்கொள்கிறோம். எங்களுடைய மாணவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். தொடர்ந்து அந்த மாணவிக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். இந்த மாணவியினுடைய நீதிக்காக ABVP தொடர்ந்து குரல் கொடுக்கும் என்பதை இந்த பத்திரிகை சந்திப்பு வாயிலாக நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.
பாரத திருநாடே.